ஆண்டவர் சொன்னார், நான் பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக செய்வேன். நான் உன்னோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும் என்று சொன்னார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இது மோசேக்கு சொல்லப்பட்ட வார்த்தை தான். ஆனால் இந்த மாதம் இந்த வார்த்தை தேவன் உங்களுக்கு என சொல்லுகிற வார்த்தை. இந்த ஜீவனுள்ள வார்த்தைகளை எனக்கு என்று சொல்லி நீங்கள் எடுக்கும் பொழுது ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து தேவன் பெரிய காரியங்களை செய்வார். இந்த வசனத்தை நான் மனதார விசுவாசிக்கின்றேன். இந்த வார்த்தையை நீங்கள் மனதார ஏற்றுக்கொண்டு தேவன் என்னோடு கூட இருந்து பெரிய காரியம் செய்வார் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நீங்கள் விசுவாசிப்பீர்கள் என்றால் நிச்சயமாகவே இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்த்திராத, பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்திராத மகத்துவமும் பயங்கரமுமான காரியங்களை ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே செய்வார். வாழ்க்கையிலே சோர்ந்து போனீர்களா? வாழ்க்கையிலே உடைந்து போனீர்களா? நம்பிக்கை இழந்து போனீர்களா? இனிமேல் அற்புதம் நடக்காது என்று சொல்லி குறுகி போய் அமர்ந்திருக்கிறீர்களா? என் குடும்பம் எழும்பாது, என் பிள்ளைகள் வாழ முடியாது, நான் இப்படிப்பட்ட துக்கத்தில் தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு நீங்களே தீர்ப்புகளை எழுதி கொண்டு சோகத்தில் அமர்ந்திருக்கிறீர்களா? உங்களுக்கு தான் ஆண்டவர் சொல்லுகிறார், எழும்பு, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் புது உடன்படிக்கை செய்கிறேன், நான் பூமி எங்கும் எந்த ஜனங்களிடத்திலும் செய்திராத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்ய போகிறேன் என்று சொல்லுகிறார். அற்புதம் உங்கள் அந்தரங்க வாழ்க்கையில் மட்டுமல்ல, எல்லா மக்களும் காணும்படி ஆண்டவர் செய்ய போகிறாராம். ஆண்டவர் செய்கிற அற்புதங்கள் உங்களுக்கு சாட்சியாவதற்கு ஏதுவாயிருக்கும். வாலிபனே, உன் படிப்பில் ஆண்டவர் அற்புதம் செய்வார், உன் வேலையில் ஆண்டவர் அற்புதம் செய்வார். வாலிப மகளே, உன் திருமண வாழ்வில் எவருக்கும் செய்திராத மகா பெரிய தயவுகளை தேவன் உனக்கு கட்டளையிட்டு உன்னோடு கூட அவர் இருக்கிறார் என்பதை நிரூபணம் செய்ய போகின்றார். பிள்ளைகளின் ரட்சிப்புக்காய், புருஷனுடைய ரட்சிப்புக்காய் கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிற தாயே, இந்த மாதம் தேவன் உங்களுக்காக கிரியை செய்ய துவங்க போகிறார். நம்புங்கள் தேவனுடைய வார்த்தையை. என் ஆண்டவர் என்னோடு கூட இருந்து செய்யும் காரியம் நிச்சயமாகவே பயங்கரமா இருக்கும் என்று நீங்கள் நம்பும் போது ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார்.